வாங்க, நான் உங்கள் நெல்லை பசுமை ஃபார்ம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வச்சு அடர் தீவனம் ரெடி பண்ணி தமிழ்நாடு முழுக்க லாரி சர்வீஸ் மூலியமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போக சில பண்ணைகள் வந்து 100 மூடை 200 மூடை இந்த மாதிரி பண்ணுறவங்க அவங்க டேரெக்டாக வண்டி கொண்டு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அடர் தீவனம் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபார்மில் வந்து நேரில் வந்து நீங்கள் மூடைகள் எடுத்துக்கலாம். நம்ம தீவனம் பார்த்தீங்கன்னா 17 to 18% protein இருக்குது. நல்ல உங்களுக்கு ஒரு ஆடுகளுக்கு நல்ல ஊட்டச்சத்தான தீவனம், நல்ல உங்களுக்கு வெயிட் கெயின் ஏறும். நல்லா மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 5 to 5.5 kilo தாராளமாக நான் சொல்கிறேன், 5 to 5.5 kilo ஏறும். எங்கள் ஃபார்மில் வளர்க்குற குட்டிகள் 6.5 கிலோ 6 கிலோ 7 கிலோ இந்த வரைக்கும் ஏறிக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு மாதம் மட்டும் ஒரு 4 to 5 kilo wait வரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாமே நல்லா வெயிட் ஏற ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஃபஸ்ட்டு மாதம் நம்மகிட்ட வந்து செட் ஆகாத கொஞ்சம் தீவனத்தை குறைச்சி போடுறதுனால கொஞ்சம் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாம் மாதத்துலேருந்து மூணாம் மாதம் நாலாம் மாதம் நல்ல வெயிட் கெயின் இருக்கும். இது ஃபுல்லாமே பெட்டை ஆடுகள். எட்டையாபுரம் ஆட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் வெள்ளிக்கிழமை நடக்கும். இது ஃபுல்லாமே பெட்டை ஆடுகள். ஜோடி பார்த்தீங்கன்னா 16 ரூபாய்க்கு நம்ம விற்பனை இருக்குது. எல்லாமே கறிக்காக தான் விற்றுருக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. ஜோடி பார்த்தீங்கன்னா 27,000 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு 22 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது எல்லாமே விற்பனைக்கு தான். இது கடைசி ஒரு பாய் தான் வாங்கியிருந்தாப்புல நினைக்கிறேன். இது வளர்ப்புக்காக இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்காக வளர்ப்புக்காக வாங்கியிருக்காங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி ஆட்டிலேருந்து பிரிக்கப்பட்ட ஒரிஜினல் மயிலம்பாடி ஆடு. நல்ல தரமான குட்டிங்க. இதில் வந்து மொத்தம் 40 குட்டி, இதில் 25 கிடாய், 15 புருவை. புருவை வளர்ப்புக்குனாலும் விட்டுக்கலாம். கிடாயெல்லாம் செம்ம தோரணை, வளர்ப்புக்கு தரமான கிடாய். ஜோடி பார்த்தீங்கன்னா 15,000 விற்பனை ஆயிடுச்சு. இது வந்து பல் சேர்ந்த கிடாய், பல் சேர்ந்த கிடாய். இதுக்கு விதை ரொம்ப அதிகமாக இறங்கிருந்துச்சு, என்னன்னே தெரியல. இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக தான் இருந்துச்சு. இந்த கடாய்கள் விற்பனை ஆயிடுச்சா இல்லை கொண்டு வந்திருக்காங்களா தெரியல. நமக்கு ரொம்ப வேண்டிய வியாபாரி. ஆனால் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி.
ஜோடி 25,000.
இது கறிக்கு ஒரு 14 கிலோ 15 கிலோ இருக்கும். ஜோடி 25,000 மதிப்பில் விலை சொல்கிறாங்க. ஆனால் கடையை வந்து கேட்டவங்க வந்து 20 ரூபா வரைக்கும் கேட்டாங்க. அது 25 ரூபா பட்ஜெட் சொல்கிறாங்க ஜோடி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ப்புக்காக நம்ம வாங்கி ஏற்றி விட்டுருந்தோம்.
தலையாரி குட்டி.
ஜோடி பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா. நல்ல தரமான குட்டி. உயிரடைக்கு ஒரு 14 கிலோ அந்த ரேஞ்ச் இருக்கும். நல்ல ஜாதி குட்டி, நல்ல கலரு, நல்லாட்டு குட்டி. வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். நல்ல ப்ரீடு இது.
போயிட்டு
உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோ தாராளமாக இருக்கும். 14 to 15 kilo. நல்ல இறுக்கமான குட்டி, தெளிவு. உங்களுக்கு வாழல் கிடையாது, தெளிவு. கடை வளர்ப்புக்காக வாங்கியிருக்காங்க. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 மாதம், 90 நாள் டு 120 நாள் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 32 கிலோ தாராளமாக வரும்.
அம்மா வண்டி போதுமாம்மா.
விற்பனைக்கு நல்ல தரமான குட்டி. இது ஃபுல்லாமே நம்ம ராஜாபாளையம் சைடு, சங்கரன்கோவில் சைடில் தான் குட்டிகள் வளர்ப்புக்காக ஏற்றி விட்டுருந்தோம்.
எல்லாம் ஒரே டீம், இந்த 4 டீமுமே 4 ஒரே டீமு.
இந்த கஸ்டமர் ஆல்ரெடி கறிக்குட்டி வளர்த்துருந்தாப்புல. அது ஃபுல்லாமே நம்ம எடுத்துகிட்டு திருப்பி அவங்கள வளர்ப்பு குட்டி சந்தைக்கு வர சொல்லி மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 குட்டி 2 பேஜாக எடுத்து கொடுத்துருக்கோம்.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணா வந்து சோழியை முடிச்சிருவாங்க. இலைய வச்சு மாறி மாறி வச்சு வச்சு
ஒரு 17 குட்டி, ஒரு 36 குட்டி, இந்த மாதிரி 2 பேஜாக பிரித்து வாங்கி கொடுத்துருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 17 குட்டி ஏற்றியாச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு 36 குட்டி இதை ஏற்றி இதில் விடுறோம். அது 12,500, 11,500. குட்டிக்கு 100 ரூபா கமிஷன், அவ்வளோதான்.
36.
ஏற்றி விட்டாச்சு, வளர்ப்புக்கு கொண்டு போயிட்டாப்புல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்லா ஜாதி குட்டிகள் தான். ஜோடி 14,000 சொல்கிறாப்புல.
என்ன விலை?
நம்ம 12 ரூபாய்க்கு கேட்டோம். ஒரு 13 ரூபா 10 சொன்னாப்புல. ஆனால் இப்போ வந்து பக்ரீத் தான் நெருங்கிச்சு, இதை வாங்கி ரெடி பண்ண முடியாது.
சொல்லுங்கம்மா.
அடுத்து கறிக்கு தான் ஆகும்.
இருந்தால் 10 ரூபா கொடுங்க.
அதனால் நம்ம கொஞ்சம் கிளம்பிட்டேன்.
எழுதுங்க.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான்.
இல்லை மாப்பிள்ள, 10 ரூபா கட்டி வாங்கி வச்சு 10 தலை மட்டும் கொண்டு வரணும். போது நீட்டாக தான் இருக்கும்.
நல்லா தரமான குட்டிகள் தான். எல்லாமே கொஞ்சம் பெரிய குட்டிகள் தான்.
துட்டு மிஸ் ஆகுது.
ஜோடி பார்த்தீங்கன்னா 13,000 சொல்கிறாங்க.
10 ரூபா கழிக்க வேண்டாம்.
கடைசி இந்த குட்டி வந்து 11,600க்கு விற்பனை ஆயிடுச்சு. ஜோடி 11,600. நல்ல தரமான குட்டி, வளர்ப்புக்கு நல்ல குட்டி. இதுதான் இருக்கையிலே சந்தையிலே தரமான குட்டி. ஜோடி பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா சொன்னாப்புல. கறிக்கு ஒரு 9 கிலோ இந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து 14 ரூபா 15 ரூபா ஜோடி வரைக்கும் கேட்டோம். நல்ல கலர் குட்டி வாங்கணுங்கிற மைண்ட் செட் நாங்கள் வந்துட்டோம். நல்ல கலர் 15,000 கேட்டோம். அவர் 18 ரூபாய்க்கு குறைஞ்சி பத்த மாட்டேன்ட்டாப்புல. நல்ல கலர். இது ஃபுல்லாமே கொடியாடு வரைக்கும்.
ஆமாம், எங்கள் பல் சேர்ந்த ஆள் நினைப்பாங்க. ஆமாம், பல் சேர்ந்த ஆடு.
எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் வந்தீங்கன்னா செம்பரி கடைகள் வாங்கலாம். சனிக்கிழமை காலையில் வந்தீங்கன்னா நீங்கள் வெள்ளாடுகள் வாங்கலாம். இந்த கடையில் ஃபுல்லாமே நம்ம ஃபார்முக்கு பக்ரீத் பண்டிகைக்காக வாங்கிட்டோம். ஜோடி பார்த்தீங்கன்னா 24,500 ரூவா. இது நம்ம ஃபார்முக்கு தான் வளர்ப்புக்காக வாங்கியிருந்தோம். இது உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 27 கிலோ சராசரியாக இருந்துச்சு. வெயிட் போட்டு பார்த்தோம் வேபரேஜில். இந்த கடைகள் பார்த்தீங்கன்னா 22 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே தீர்ந்துச்சு. நல்ல தரமான குட்டிகள் தான், நல்ல கலரு. இதுவுமே ஃபுல்லாமே பக்ரீத் பண்டிகையை தான் வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்து பக்ரீத் பண்டிகை இன்னொரு 50 நாள் தான் இருக்குது. அதனால் பக்ரீத் வியாபாரம் சந்தையில் நல்ல சூடாக இல்லை பருவட்டுலாம் நல்ல விலைக்கு விற்பனை ஆகுது. அதுமாதிரி பக்ரீத் பண்டிகைக்கு யாரும் கடைகள் வளர்த்துறீங்கன்னா விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் நம்ம கான்டாக்ட் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பரு. இல்லை வீடியோ எடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக நேரில் வந்து உங்கள் கடைகளை பார்த்து நமக்கு விலையில் தீர்ந்துச்சுன்னா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கடைகளை ஃபுல்லாமே ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃபார்முக்கு தான் போகும்போது வேபரேஜ் வெயிட் போட்டோம். சராசரி 27 கிலோ இருக்குது. ஜோடி பார்த்தீங்கன்னா 24,500 ரூவா. இந்த பட்ஜெட்டில் தான் எடுத்திருந்தோம். இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகை ஃபுல்லாமே குட்டிகள் ஃபுல்லாமே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 300 குட்டி குறையில்லாமல் ஒரு பக்கமாக அட்வான்ஸ் போட்டு ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஓரளவு நெருக்கி கடைகள் ஃபுல்லாமே பிடிச்சாச்சு. இது எல்லாமே சந்தையில் வரும் நல்ல குட்டி. இது நல்ல வளர்ப்புக்கு நல்ல தரமான நல்ல முடியெல்லாம் வெட்டி விட்டு எல்லாமே செவலை கலர் அதிகமாக இருந்துச்சு. குட்டி நல்ல ஜாதியும் நல்லா இருந்துச்சு. குட்டி நம்ம ஃபார்முக்கு கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மாதத்தில் குட்டி நல்லா வெயிட்டு நல்லா ஏறிடும். ஏன்னா அந்தளவுக்கு இவங்க இறையெல்லாம் போடலை. குட்டி இருப்பு இருந்திருக்கு, குட்டி நாள் கூட இருந்திருக்கு. நம்ம இறை போட்டு ரெடி பண்ணி குட்டி தயாராகிரும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு குட்டிகள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். குட்டிகள் இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு தேவைன்னா நம்ம ஃபார்மில் வந்து நேரில் வந்து நீங்கள் வந்து குட்டிகளை பார்த்து புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணிட்டு என்னைக்கு குட்டிகள் எடுக்க வரீங்களோ அன்னைக்கு எடை போட்டு ரிட்டன் எடுத்துக்கலாம். சரிங்களா? சில பேர் வந்து குட்டிகளை வாங்கி தீவனத்துக்கு தனியாக ரூபா தான் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. எடுக்கும்போது எடை. இந்த இது ஃபுல்லாமே மயிலம்பாடி குட்டிகள் தான். ஜோடி வந்து ஒரு 13,000 சொல்கிறாப்புல. நம்ம 11 ரூபாய்க்கு கேட்டோம். அதனால் தரமான குட்டிகள் தான், வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி. நான் 12 ரூபாய்க்கு கடைசி வித்துட்டுன்னு சொன்னாப்புல. கிளம்பும்போது 12 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு அப்படி மாதிரி சொன்னாப்புல. இந்த கடையை பார்த்தீங்கன்னா 12,500 விற்பனை இருக்குது. ஜோடி 12,500. நல்ல தரமான குட்டி. உயிரடைக்கு ஒரு 15 கிலோ தாராளமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருங்க. பிடிச்சா லைக் பண்ணி.